டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க நான் வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி ஒரு பணக்கு வந்திருக்காங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷனோட வண்டி டிஎன் இருபத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷனுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வருங்க பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி கிளச் டோல் கிளச் ஆப்ஷன் வந்துருங்க ரன்னிங் ஹவர்ஸ் ஆறுநூற்றி இருபது மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடிருக்கு வண்டி அவங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்திகிட்டு இருந்த வண்டிதாங்க டிராக்டர் மட்டும் கொடுத்துறாங்க வண்டி இருக்கும் இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலையை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக சொல்லியிருக்காங்க சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டிங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு விட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு குந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே